உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. இன்றைய காணொளி பார்த்தீங்கன்னா வெங்காயத்தால் வதக்கி போட்டு நல்ல உரைப்பா ஒரு வித்தியாசமான ரொட்டி சுட்டு சாப்பிட போகிறோம். இதுக்கு வேற கறியே தேவையில்லை, இதோட இது மட்டுமே சாப்பிடலாம்ன்ற அளவுக்கு டேஸ்டா இருக்கும். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு தொடர்ந்து காணொலிகளை பாருங்க. ரொட்டி சுடுறதுக்கு முதல் இந்த வெங்காயத்தால துப்புரவு செய்து எடுத்துக்கொள்வோம். அதான் முதலாவது வேலை. இங்க பாருங்க எவ்வளவு வடிவா இருக்கு. இது நல்ல உரைப்பா இருக்கு. அப்ப இதை போட்டு நல்லா தாளிச்சிட்டு ரொட்டி மாவுக்குள்ள போட்டு குழைச்சி சாப்பிட எப்படி இருக்குன்னு தெரியுமா? அதுக்கு வேற ஒரு கறியே தேவையில்லை. இப்போ இதை நல்ல வடிவாக உரிச்சு எடுத்தாச்சு. இனி அடுத்தது கழுவி எடுக்கிறது தான் வேலை. கழுவைக்கையும் பார்த்து கழுவணும். இதுக்குள்ளே மண் இருக்கு, அப்போ மண்ணெல்லாம் எடுபடுற மாதிரி கழுவணும். இப்போ பாருங்க, வெங்காயத்தால் நல்லா சின்ன சின்னனா வெட்டிட்டு வந்தாச்சு. இதை வச்சிருவோம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சிருவோம் நாங்கள். இது வந்து நாங்கள் வெட்டி எடுத்துருக்கிற வெங்காயத்தாள். வெங்காயம் பாருங்க, வெங்காயத்தை வேறையா அந்த வெங்காயத்தில் தாளை வேறையா வெட்டியிருக்கு. நல்லா சின்ன சின்னனா வெட்டி எடுத்திருக்கு. அடுத்தது வந்து கோதுமை மா. சிலர் வந்து இப்போ சுகர்காரர் இருப்பாங்க, இப்போ அவங்க வந்து கோதுமை மா யூஸ் பண்ண மாட்டாங்கண்டா குரக்கன் மா, ஆட்டமா அப்படி எதையுமே பாவிக்கலாம். இன்றைக்கு நாங்கள் கோதுமை மா, நிறைய பேர் இங்கே கூப்பன் மா அப்படின்னு சொல்லுவாங்க, அதை தான் எடுத்திருக்கிறோம். அடுத்தது வந்து பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாயில் ரெண்டு விதமான மிளகாய் எடுத்திருக்கு. இந்த சிவப்பு மிளகாய் வந்து கொஞ்சம் உரப்பு கூட, அப்போ அதுவும் ஒன்று வெட்டி வச்சிருக்கு. அடுத்தது இடித்த மிளகாய், அதாவது கட்டர் தூள். அடுத்தது வந்து பட்டர், ஒரு கொஞ்சமாக பட்டர் போட்டால் நல்லா சாஃப்டாக வரும். அடுத்தது உப்புத்தூள். மற்றது தண்ணி எடுத்து வச்சிருக்கு, ரொட்டிக்கு தேவையான அளவு போட்டு தண்ணி விட்டு குழைக்கிறதுக்காக. அடுத்தது வந்து தேங்காய் எண்ணெய். ரொட்டிக்கு வந்து நிறைய தேங்காய் பூ போட்டால் நல்லா இருக்கும். தேங்காய் விற்கிற விலைக்கு நிறைய தேங்காய் போடுவோமோன்னு யோசிக்காதீங்க. ஆனால் எப்பயுமே ரொட்டி செய்ய நிறைய தேங்காய் பூ, கிட்டத்தட்ட ஒரு ஒரு தேங்காவாவது போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பு பார்த்தீங்கன்னா நல்லா எரியுது. இதில் வந்து நாங்கள் சட்டியை வச்சிருவோம். இப்போ சட்டி வந்து சூடாகிட்டு இதில் நாங்கள் தேங்காய் எண்ணெயை ஊற்றிடுவோம். தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இதில் நாங்கள் அந்த வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தாளை போட்டுருவோம். சட்டி காணாதுன்னு யோசிக்கிறீங்களா? இல்லை, வதங்கி வர கொஞ்சமாக வந்துடும்.
இப்போ வந்து நல்லா கிளறிடுவோம். கிளறி இந்த வெங்காயம் வெங்காயத்தால் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயமும் வெங்காயத்தாளும் நல்லா வதங்கிட்டு இந்த நேரத்தில் நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாவை போட்டுருவோம். இங்கே பாருங்க எப்படி வதங்கிட்டேன்ட்டு. இப்போ இந்த நேரத்தில் நாங்கள் சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாவை ஒரு கொஞ்சம் போடுவோம். உரைப்பு கூட வேணுமெண்டா நிறைய போடுங்க. போட்டு அதையும் இந்த எண்ணெயிலேயே வதக்கிடுவோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சா எல்லாம் நல்லா வதங்கிடும். இதில் உண்டு திருவுங்க திருவுங்க டக்குண்டு. இப்போ நாங்கள் திறந்து பார்த்துருவோம். இப்போ இந்த நேரத்தில் இது வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். ஏன்னா நாங்கள் ரொட்டிக்கும் உப்பு போட போகிறோம். இதுவும் உப்பு போட்டால் தான் நல்லா இருக்கும். அப்போ இதுக்கு தேவையான அளவு, அதாவது இந்த வதக்கலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். இந்த நேரத்திலேயே நாங்கள் வந்து இந்த இடித்த மிளகாவையும் போட்டுருவோம். இதை இப்படியே ஒரு மூன்று நிமிஷம் அப்படியே மூடி வச்சுங்கண்டா காணும். திறக்கிறேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிட்டு சரியான பதத்துக்கும் வந்துட்டு இங்கே பாருங்க எப்படி இருக்கண்டு நல்லா வதங்கி வந்திருக்கு. இதை அப்படியே இறக்கி வச்சிருவோம். கொஞ்சம் சூடாக சூடு வந்து ஆறட்டும். இப்போ நாங்கள் வதக்கி வச்சதை இறக்கி வச்சிட்டோம். அடுத்த வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொட்டியை குழைக்கணும். அதுக்கிடையில நாங்கள் என்ன செய்வோம்டா இந்த ரொட்டி கல்லை வந்து அடுப்பில் வச்சிருவோம், கொஞ்சம் சூடாகட்டும். அடுத்ததாக வந்து ரொட்டி மாவை தயார் செய்திருவோம். இப்போ நான் இதுக்கு முதல் சொன்ன மாதிரி தான் கூப்பன் மா, அதாவது கோதுமை மா ஒரு மூன்று சுண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த கோதுமை மாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுருவோம். ஏண்டா ஆல்ரெடி நாங்கள் இந்த வதக்குனதுலையும் உப்பு போட்டு வச்சிருக்கிறோம். அப்போ எல்லாத்துக்குமே உப்பு போட்டால் உப்பு கூடிரும். இப்போ அந்த கோதுமை மாவுக்கு தேவையான அளவு உப்புத்தூள் போட்டுக்கொள்ளுவோம். அதிக அளவாக உப்பு போடக்கூடாது, ஏண்டா நாங்கள் ஆல்ரெடி வதக்குறதுல உப்பு போட்டு தான் வதக்கி வச்சிருக்கிறோம்.
இப்போ நாங்கள் வதக்கினதுலையும் பச்சை மிளகாய் போட்டு தான் வதக்கி இருந்தோம். இருந்தாலும் இந்த மாவுக்குள்ளேயும் பச்சையாக கொஞ்சம் பச்சை மிளகாவை கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. அப்புறம் உரப்பு கூட எங்களுக்கு இவ்வளோ உரப்பு வேணாமண்டா இதில் நீங்கள் சேர்க்க வேணாம், வதக்கினா மட்டும் காணும். அடுத்தது வந்து திருவி எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூ. ரொட்டிக்கு தேங்காய் பூ போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது நீங்கள் எவ்வளோ தேங்காய் பூ போட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொட்டி என்றாலே தேங்காய் பூ, தேங்காய் பூ இருந்தால் தான் ரொட்டி. இப்போ இந்த கோதுமை மாவில் போட்ட தேங்காய் பூவும் பச்சை மிளகாவும் ஒண்டா சேரு மட்டும் நல்லா கையாலேயே பிசைவோம். இப்போ நாங்கள் அடுத்தது வந்து பட்டர் போட்டுருவோம் இதில். இப்போ நான் எடுத்த கோதுமை மாவுக்கு இவ்வளோ பட்டர் போட்டிருக்கிறேன். பட்டர் வந்து அதிக அளவாக சேர்க்காங்க, கொஞ்சமாக சேருங்க. இது வந்து அந்த மாவு வந்து சாஃப்டாக இருக்கணுமன்றதுக்காக. ரொட்டி மாவு குழைச்சதுக்கு பிறகும் நல்லா சாஃப்டாக இருக்கணும், அதுக்காக தான் பட்டர் சேர்க்கிறது. இப்போ உங்களுக்கு பட்டர் வேணாம், தேங்காய் போடுறேன் தானே யோசிச்சிங்கன்னா ஓகே பட்டர் வேணாம். ஆனால் பட்டர் என்னத்துக்காக போடுறேன்டா, அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குமன்றதுக்காக தான் பட்டர் போடுறது. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தான் முக்கியமான வேலை திட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த வதக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தாள் இதை வந்து இந்த ரொட்டி மாவுக்குள்ளே போடுவோம். இப்போ நாங்கள் இந்த வதக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தாளையும் இந்த மாவுக்குள்ளே போட்டு பிசைஞ்சு எடுத்துருவோம். சுடு ஆற வச்சு குழைக்கக்கூடாது, சுட சுடவே குழைக்கணும். ஏன்னா இதில் ஒரு ஈரப்பதம் இருக்கு. அப்போ இதை நல்லா குழைச்சி எடுத்ததுக்கு பிறகு தான் தண்ணி தேவையண்டா விடலாம். இல்லாட்டி நீங்கள் முதலே தண்ணியையும் விட்டு இதையும் போட்டு அப்படியே பிசைஞ்சு எடுத்தீங்கன்னா தண்ணி கூடிரும், பிறகு ரொட்டி பதமாக வராது. அப்போ முதல்ல நாங்கள் இந்த வதக்கி வச்சிருக்கிறது தேங்காய் பூ, பச்சை மிளகாய், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கு பிறகு தண்ணி காணாட்டிக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்க்கலாம். இது வந்து வெங்காயத்தால் நாங்கள் வதக்கி எடுத்துட்டோம்டா ஃபாஸ்ட்டாக வேலை முடிஞ்சிடும். இப்போ இரவு நேரத்தில் நாங்கள் எங்கேயாவது வேலையாக வெளியில் போயிட்டோம், வந்து என்ன சாப்பாடு செய்கிறோம்னு யோசிச்சு கொண்டு கேட்க அவசரத்துக்கு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு. இப்போ பாருங்க, நாங்கள் இந்த வதக்கி போட்ட வெங்காயத்தால் இந்த மாவோட எல்லாம் நல்லா சேர்ந்து மாவோட கலரையே மாற்றிட்டு சரி. இப்போ இதுக்கு வந்து நாங்கள் தண்ணியை விட்டு சரியாக ரொட்டி பதத்துக்கு எடுத்தோம்டா சரி. தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. வெங்காயத்தில் எப்படியுமே ஈரப்பதம் இருக்கு. அப்போ கூட தண்ணி சேர்த்துட்டீங்கன்னா ரொட்டி அப்படியே களியாக போயிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை பார்த்து பார்த்து சேருங்க. தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கொண்டே வாங்க. இப்படி மண் சட்டியில் ரொட்டியை குழச்சி எடுக்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுமா? நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
வாசனை வருதா? வருதுல்ல வாசனை, அந்த வெங்காயத்தால் வதக்கின வாசனை குழைக்க வருது எல்லாம். இதுக்கு வந்து வெங்காயத்தாள், வெங்காய பூ அதெல்லாம் விற்பாங்கல்ல. இப்போ இந்த வெங்காய சீசன் வரைக்க வெங்காயத்தாள், வெங்காயப்பூ அதெல்லாம் விற்பாங்க. அதெல்லாம் வாங்கி தாளிச்சு போடலாம். அப்படி இல்லாட்டி வெங்காயமும் பச்சை மிளகாவும் மட்டும் போடலாம். அப்படிதான் இல்லாட்டி கேரட், லீக்ஸ், சின்ன சின்னனா போஞ்சி இதெல்லாம் வெட்டி வதக்கிட்டு அதையும் இந்த ரொட்டி மாவோட சேர்த்து குழைக்கலாம். சரியா? இப்போ பாருங்க, சட்டியோட ஒட்டாமல் மாவு வந்து தனியாக வந்துட்டு இதுதான் பதம். இதுக்கு நாங்கள் தண்ணி கூடவும் விடக்கூடாது, குறையவும் விடக்கூடாது. கூட விட்டீங்கன்னா சட்டியோட மாவு வந்து ஒட்ட வலிக்கட்டுரும். அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குழைச்சிடுங்க. ஒரு பாதியை குழைச்சி அங்கால வச்சுட்டு அதுக்கு பிறகு ஒரு பாதிக்கு தண்ணியை விட்டு அப்படி குழையுங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து நாங்கள் என்ன செய்வோம், தேங்காய் ஊற்றிட்டு திருப்பி நல்லா குழைப்போம். பாருங்க, ஒரு கொஞ்சமாக தேங்காய் ஊற்றுங்க. ரொட்டிக்குரிய பதத்தை கையிலேயே வச்சிருங்க. காரணம் என்னென்னா அதிகளவாக தண்ணி ஊற்றினீங்கன்னு வையுங்க, அப்படியே பிசின் மாதிரி ஒட்ட வலிக்கிட்டுரும் சட்டியோட. அப்படியே ஒட்டினா கவலைப்படாதீங்க. நல்லா தேங்காய் ஊற்றிட்டு பிறகு தேங்காய் வச்சு நல்லா அப்படியே குழைச்சிடுங்க. இப்போ பாருங்க, சரியான பதத்துக்கு குழைச்செடுத்தாச்சு. தண்ணியும் கூடையில் அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி தன்மையும் வெளியில் வரையில நல்ல தேங்காயெல்லாம் போட்டு எப்படி சாஃப்டாக உருட்டி வச்சிருக்கேன்னு பாருங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்படி அமர்த்தினா குயிக்காக உள்ளே போகணும், இல்லாட்டி அப்படியே ஆ ஊண்டி அமர்த்துற மாதிரி இருக்கு. நல்ல சாஃப்டாக அப்படியே குழைச்சி வச்சிருக்கு. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக்கி வேறையாக வச்சிருவோம். இப்படி நாங்கள் உரைப்பா எல்லாமே போட்டு குழைக்கிறபடியாக இதுக்கு ஏதாவது ஒரு கறி சம்பல் அப்படி ஒன்றுமே தேவையில்லை. இதை தனியாகவே சாப்பிடலாம். இப்போ நாங்கள் அந்த சின்ன சின்ன உருண்டையாக்கி வச்சிருக்கிற ரொட்டியை வந்து தட்டி எடுத்துருவோம். இப்போ இந்த ரொட்டிக்கு நல்லா எண்ணெய் பூசிடுவோம், இந்த தட்டோட ஒட்டாமல் இருக்கிறதுக்காக.
இப்போ வந்து நாங்கள் தட்டி வச்சிருக்கிற ரொட்டியை ரொட்டிகளில் போட்டு சுட்டு எடுத்துருவோம். சுட்டெடுத்தா சுவையான ரொட்டி தயாராயிரும். எப்பயுமே ரொட்டி சுடைக்க அடுப்பு வந்து ஒரு அரை தணல்ல இருந்தால் தான் ரொட்டி நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்க, அந்த பச்சை மாவோட கலர் மாறிட்டு இப்போ மற்ற பக்கம் திருப்பிடுவோம். இப்போ ரொட்டி வந்து தயாராகிட்டு இறக்கிடுவோம். இறக்கிட்டு அடுத்த ரொட்டியை போட்டுருவோம் அடுப்புல. எப்படி இருக்கு? சுடுவது. இப்போ இதை நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்துருவோம். உப்பு உரைப்பு எல்லாமே சேர்ந்து டேஸ்டாக இருக்காண்டு. அதுக்கு முதல் இதை நான் உடைச்சி காட்டுறேன் பாருங்க, உள்ள எப்படி இருக்காண்டு. பார்த்தீங்களா, நல்லா வெந்துட்டு. இல்லை நீங்கள் வந்து நல்ல நிறைய தணலை போட்டு இந்த ரொட்டியை சுடலாம நினச்சிங்கண்டா இப்படி அவியாது ஒரு காலமும். உள்ள அப்படியே மாவா இருக்கும், வெளியில மட்டும் கருகி போயிருக்கும். இப்போ இதை நாங்கள் சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்காண்டு. ம், உண்மையாக கறி தேவையில்லை தானே?
இல்லை இல்லை, தனியாகவே சும்மாவே சாப்பிடலாம். நல்ல உரைப்பாகவும் டேஸ்டாகவும் இருக்கு.
நல்ல
வெங்காயம் கடிபடைக்க வெங்காயமே சேருது, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். அப்போ அதனால இது கறி தேவைப்படாது. சரி, இது ஒரு வீட்டை முயற்சி செய்து பாருங்க. நான் காணொலியாக போடுற எல்லா சாப்பாடையுமே எல்லாருமே முயற்சி செய்கிறீங்க. நேற்றைய தினம் நேரடியாக ஒரு இடத்துக்கு போவேக்க அந்த அக்கா சொன்னவ வெந்தய குழம்பு நல்லா இருந்துச்சுன்னு. இப்படி எல்லாருமே முயற்சி செய்து பார்க்குறீங்க, மிக்க நன்றி. இது போல இன்னொரு சுவையான சமையல் காணொலியோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். பாய்.